Hi friends, welcome to our channel sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து தான் வந்திருக்கு. இந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா 2007ஆம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் 2007ஆம் காலகட்டத்துல செங்கல்பட்டு மாவட்டத்துல நடந்த ஒரு சம்பவம் தாங்க. அப்போதான் புதுசா வேலை தேடி சென்னைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி இந்த ராம் மற்றும் அவங்களோட ஃப்ரெண்டு ஹரிகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வேலை தேடி ஏதாவது ஒரு கம்பெனில வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க போறாங்க. இவங்க படிப்புமே டிகிரியில முடிச்சுட்டாங்கங்க. இவங்களுக்கு ஏத்த வேலை ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி சென்னைக்கு போறாங்க. அப்படி போன இடத்துலதான் இவங்களுக்கு திகிலான அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. வாங்க அது என்ன அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்க வேலை தேடி போன இடத்துல வந்து இவங்களுக்கு வேலை அதிகமா சீக்கிரமா கிடைக்கவே இல்லைங்க. அதனால இவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ரூம்ல தான் தங்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் இந்த செங்கல்பட்டு மாவட்டத்துல தனித்தனியான அந்த கார் ஷோரூம்கள்ல வேலை கிடைக்குது. அப்பாடா நமக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, இனியும் நம்ம வேறவங்களோட ரூம்ல போய் தங்கிட்டு இருக்க முடியாது. அதனால அந்த ஃப்ரெண்டோட ரூமும் வந்து இவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து தூரமா இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இவங்களுக்கு பொதுவான ஒரு இடத்துல, அந்த ராமுக்கும் கொஞ்சம் பக்கமான இடமா இருக்கணும், இந்த ஹரிகிருஷ்ணனுக்கும் பக்கமான இடமா இருக்கணும்னு சொல்லி மத்திய பகுதியில சென்டரான பகுதியில ரூம் எடுக்கிறாங்க. அந்த ரூம் எடுத்த பிறகுதான் இவங்களோட வாழ்க்கையிலேயே திகிலான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இவங்க ரூம் எடுத்த பக்கத்துல எந்த ஒரு வீடுமே கிடையாதுங்க. அது ஒரு தனிமையான ஒரு வீடா இருந்திருக்கு. 2 ஃப்ளோரு. ஆனா இவங்க வந்து கீழ் ஃப்ளோர்ல வீடு வந்து பூட்டியதான் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அந்த மேல் ஃப்ளோர் வீடை தான் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றது இவங்களும் கேட்கல. சரி நமக்கு வீடு கிடைச்சா போதும் அப்படின்னு இவங்களும் அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க 2 நாள் நார்மலாவே வேலைக்கு போயிட்டு வர்றதும் சாப்பிட்றதும் தூங்குறதும் இந்த மாதிரியே இருந்திருக்காங்க. 3வது நாள் நைட்டு அதே போல இவங்க வேலையில இருந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. 2 பேருமே தனித்தனியா தான் வர்றாங்க. வந்துட்டு மேல போய் ரூம்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்கலான்னு தூங்குறாங்க. டைம் பாத்தீங்கன்னா 10 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இவங்க படுத்து தூங்கி 1 மணி நேரம் 11 மணி 11:15 இருக்கும். அந்த டைம்ல இந்த ராம் அப்படின்றவங்களுக்கு லேசான முழிப்பு வருது ஒரு சத்தத்தை கேட்டு. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு அப்படியே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வேகமா கத்துற மாதிரியான ஒரு சத்தம் கேக்குது.
இந்த ராம் அப்படியே தூக்கத்துல இருந்து மெதுவா எந்திரிச்சு ரூமை சுத்தி சுத்தி பாக்குறாங்க. ஏன்னா இந்த ராமுக்கு வந்து ரூம் பக்கத்துலயே யாரோ அந்த ரூம்க்கு வெளியவோ இல்ல அந்த ரூம்குள்ளேயோ இருந்து கத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப டிஸ்டன்ஸ் வந்து கம்மியான சத்தம் தான் கேக்குது. வேகமா நல்லா தெளிவாவே கேக்குது. அதன் பிறகு எங்கடா இந்த சத்தம் கேக்குது அப்படின்னு ராம் அப்படியே ரூம் எல்லாம் தேடி பார்த்துட்டு மெதுவா ஜன்னல் திறந்து பாக்குறாங்க, ரோட்டுக்கு வெளியே கேக்குதா அப்படின்னு. அப்படி பார்க்கும்போதும் ரோட்ல யாருமே கிடையாதுங்க. அப்படியே ரொம்ப அமைதியான ஒரு சூழலா தான் இருக்கு. அந்த நேரத்துல இந்த தெரு நாய்ங்க மட்டும் ஒரு 2-3 நாய்ங்க வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்னு குலைக்கிற மாதிரி பாத்திருக்காரு ராம். கொஞ்ச நேரத்துல சுத்தி சுத்தி பார்த்துட்டு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி இவர் போயிட்டு அவரோட படுக்கையில படுத்து தூங்குறாரு. அப்படி தூங்கி ஒரு அரை மணி நேரம் இருக்குங்க, ஒரு 12 மணி 12:15 இருக்கும். அந்த நேரத்துல மறுபடியும் இந்த சத்தம் நல்லா தெளிவாவே இவங்க வீட்டுக்குள்ளேயே கேக்குற மாதிரி இந்த சத்தத்தை கேட்டிருக்காங்க. இந்த ராமோட ரூம் பாத்தீங்கன்னா ஹால் ஒண்ணு, ரூம் ஒண்ணு, ஒரு கிச்சன் ஒண்ணு. இந்த ரூம்குள்ளதான் ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு இந்த ராம்க்கு வந்து நல்லா தெளிவா கேட்டுருச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த ராம் அப்படியே மெதுவா எழுந்து போய் அந்த ரூமை பார்க்கலான்னு அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த சத்தம் எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல இந்த ஹரிகிருஷ்ணன் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு வேகமா எந்திரிச்சு உக்காந்துக்கிறாரு. அந்த ராம் போயிட்டு ஏன்டா என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு அப்படியே உலுக்கி உலுக்கி அந்த ஹரியை கேக்குறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த ஹரி வந்து தனக்கு தானே ஏதோ சொல்லிக்கிட்டு அந்த பெணாத்துற மாதிரி இருக்கு, அவருக்கு அவரே எதேதோ சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா இவன் இப்படியே சொல்லிட்டு இருக்கானேன்னு கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்த ராம் அப்படியே இவருக்கு பொறுமை இழந்து அடிச்சிடுறாருங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ஹரி அப்படியே மெதுவா படுத்து தூங்கிறாரு, எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே இந்த சத்தம் ஒரு 3 மணி 4 மணி வரைக்குமே நல்லாவே தெளிவாவே அவங்க ரூம்ல கேட்டுட்டு இருந்தது. அப்படியே மெது மெதுவா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சவுண்ட் எல்லாம் கம்மியாகி எந்த ஒரு சத்தமுமே இல்லாம அமைதியாகிடுது. ராமுக்கு அப்படியே பயம் இருந்தாலும் மெதுவா அதுக்கப்புறமா தான் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 4 மணி 4:30 மணி பக்கமா. அதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு இவங்க அந்த ஆபீஸ்க்கு கிளம்பணும் இல்லையா, அதனால 2 பேருமே எந்திரிச்சு கிளம்புறாங்க. ஆனா ராம் வந்து அந்த ஹரி கிட்ட அந்த விஷயத்த கேட்கலாம் சொல்லலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும் போதெல்லாம் ஹரி வந்து ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரியும் எதையோ பார்த்து பயந்த மாதிரியும் இருக்கிறாரு. இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நைட்டு நல்லா தானே தூங்கி எந்திரிச்சான் அப்படின்னு ஒரே குழப்பத்தோடயே இந்த ஹரியை வந்துட்டு ராம் கேக்குறாரு. என்னப்பா ஏதாவது வேலையில பிரச்சனையா, ஒரு முகமே ஒரு மாதிரி இருக்கே, என்னதான் ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் ஹரி வந்துட்டு ஒரு பயத்தோட பதட்டத்தோடயே இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அன்னைக்கு அவங்க ஆபீஸ்க்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு அந்த ரூமுக்கு வந்து 2 பேருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்குனவங்க இன்னைக்கு கொஞ்சம் நேரமாவே தூங்கிட்டாங்க ராம் அப்படின்றவங்க, முன்னாடி நாளே சரியா தூக்கம் இல்லாததுனால. அப்படியே ஒரு 10 மணி 11 மணி ஆகுதுங்க, எந்த ஒரு சத்தமுமே இல்லை. ஆனா இந்த ஹரி மட்டும் எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு அப்படியே தனக்கு தானே என்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து போயிரு, இங்க வராத, எங்களை விட்டுரு எங்களை விட்டுரு அப்படின்னு அப்படியே அவருக்கு அவரே பேசிட்டு இருக்கிற மாதிரி இந்த ராம்க்கு ஒரு சத்தம் கேக்குது. அப்படியே மெதுவா முழிச்சு பார்க்கும்போது ஹரி மட்டும் அந்த ராம் பக்கத்துலயே படுத்துட்டு இருந்தவரு எந்திரிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்காரு.
என்னடா இவன் இந்நேரத்துல யார்கிட்ட பேசிட்டு இருக்கானே அப்படின்னு நல்லாவே கண்ணை தொடச்சிட்டு பாக்குறாங்க. அங்க யாருமே கிடையாது. ஹரி மட்டும்தான் தனியான ஒரு இடத்த பார்த்து பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இந்த ராம் எந்திரிச்சு, என்னடா ஆச்சு, எதுக்குடா தானா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, டேய் உனக்கு தெரியலையாடா, இங்க யாரோ இருக்காங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ராமுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. என்னடா சொல்ற, இங்க யாருமே இல்லையாடா, நீ யார பார்த்துடா இந்த மாதிரி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது ஹரி வந்துட்டு, டேய் நல்லா பாருடா, இங்க ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கு, தெரியலையா உனக்கு, அதோட முகமெல்லாம் ஒரு மாதிரி அகோரமா இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த ஹரி வந்து சொல்றாரு. அப்பவும் ராம் வந்து நல்லாவே பாக்குறாருங்க. அந்த ரூம்ல யாருமே கிடையாது. ஆனா ஹரி மட்டும் அப்படியே என்னை விட்டு போயிரு, எங்களை விட்டுரு, என்னை விட்டுரு அப்படின்னு அப்படியே அலறிட்டே இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா ராம் என்ன பண்றாருன்னா, நல்லா வீட்டோட லைட் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இங்க யாருமே இல்லடா அப்படின்னும் போது, டேய் என் முன்னாடி தாண்டா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க இந்த வீட்டை விட்டு போயிருங்க போயிருங்க, இங்க இருந்தீங்கன்னா உங்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்குடா, எனக்கு நல்லா தெரியுதுடா, நல்லா பாருடா அப்படின்னு அப்படியே அலறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல ஹரிய வந்து சமாதானம் பண்ணி அப்படியே ராம் படுக்க வச்சிடறாங்க. இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வச்சு படுக்க வச்சிடறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது ஹரிக்கு பயங்கரமான காய்ச்சலுங்க. அவரோட உடம்பு கை காலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே செயலிழந்து போற மாதிரி அவரால் நடக்கவே முடியல. அதுக்கப்புறம் ராம் வந்து பக்கத்துல உள்ள கிளினிக்கு கூட்டிட்டு போயிட்டு ஊசியெல்லாம் போட்டு அந்த ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. அன்னைக்கு ரெண்டு பேருமே லீவ் போட்டிருக்காங்க. அப்படி வந்த பிறகு டைம் பாத்தீங்கன்னா ஒரு பட்ட பகல்ல ஒரு 1 மணி 2 மணி இருக்கும். அந்த நேரத்துக்கு ஹரிக்கிட்ட வந்து, டேய் என்னத்தடா நேத்து பார்த்த, எதுக்குடா இப்படி உளறிட்டு இருக்க, அதனாலதான் இன்னைக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு ராம் கேட்கும்போது, டேய் நிஜமாலுமே அங்க ஒரு பொண்ணு இருந்துச்சு, நான் உண்மையாலுமே பார்த்தேன், நம்ம ஊருக்கு போயிடலாம், இங்க இருக்க வேண்டாம், வேற ரூமாவது பாத்துக்கலாம், இங்க நம்ம இருக்கவே வேண்டாம் அப்படின்னு அப்பவும் அலறாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் பொறுத்துக்கோ, நாளைக்கு வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஒரே ஊரை சேர்ந்தவங்க தானே, அதனால சமாதானம் பண்ணி அன்னைக்கு நைட் வரைக்கும் தங்க வச்சுட்டாங்க. அன்னைக்கு நைட்டு இன்னும் பயங்கரமான சம்பவம் நடக்குது. அன்னைக்கு நைட்டு இந்த ஹரிக்கு வந்து ரொம்பவே காய்ச்சல் அப்படின்றதுனால மாத்திரை எல்லாம் போட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. ராமுக்கும் சின்னதா பயம், மனசுக்குள்ள பயம் இருந்துட்டே இருக்குங்க. என்னடா இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு எப்படியாவது ஓட்டி ஆகணுமே, இவன் வேற இவ்வளவு பயம் புறுத்துறானே அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ளேயே பயத்தோடயே மெதுவா ரெண்டு பேருமே படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டும் முத நாள் மாதிரி யாரோ ஒரு பொண்ணு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துற சத்தம் 11 மணி 11:30 மணிக்கு நல்லாவே தெள்ள தெளிவாவே கேக்குறாங்க. இவங்களுக்கு அந்த சத்தம் கேக்குது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே அப்படியே கையை ஒண்ணு சேர கோர்த்துக்கிட்டு மெதுவா எந்திரிச்சு வெளியே போய் பார்க்கலான்னு போறாங்க. அதுக்குள்ளயுமே இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியான விஷயம் அந்த ரூம்குள்ளேயே நடக்குது. அவங்க இருந்த அந்த ரூமோட கதவு மெயின் டோர் இருக்கு, அந்த டோருக்கு பக்கத்துல ஒரு மூலையில அப்படியே ஒரு கருப்பான உருவம் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி பாக்குறாங்க. அந்த கருப்பான உருவம் மட்டும்தான் தெரியுது, அது யாரு என்னன்றதுலாம் நல்லாவே தெரியல. அத பார்த்த ஹரி அப்படியே அங்க பாருடா அங்க பாருடான்னு அப்படியே கதறாருங்க. கத்தி கதறிட்டே இருக்கிறாரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அந்த காட்சி வந்து இந்த ராம் அப்படின்றவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. ரெண்டு பேருமே அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்க.
அதுக்கப்புறமா இந்த ரூமை விட்டு வெளியே ஓடலாம் அப்படின்னாலும் அந்த கதவை திறக்கிறது பக்கத்துல போய் தானே ஆகணும். அதனால இவங்க ரெண்டு பேரும் பயத்தோடையே அப்படியே அந்த ரூம்குள்ள இருந்து இன்னொரு ரூம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அந்த ரூம்குள்ள ஓடி போய் கதவை சாத்திக்கிறாங்க. சாத்தின பிறகு இந்த ராம் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஆர்வம், என்னதான் அது அப்படின்றத நம்ம பாத்துருவோம், ஒருவேளை நமக்கு தான் இருட்டுல அந்த மாதிரி தெரியுதா அப்படின்னு மெதுவா எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த உருவமானது மெதுவா அப்படியே எந்திரிச்சு உருவம் நல்ல ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி அப்படியே மாறுறத இந்த ராம் அப்படின்றவரு கண் கூட பார்த்துட்டாரு. ஒரு கருப்பான புகை மாதிரியான இருந்த உருவம் அப்படியே ஒரு பொண்ணா மாறுறத பாக்குறாரு. பார்த்தவரு அப்படியே அலறி அடிச்சுட்டு அந்த கதவை சாத்திட்டு உள்ள ஓடி போய் அவங்க அந்த நடுவுல லைட் எல்லாம் போட்டுட்டு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கையெல்லாம் பிடிச்சிட்டு, என்னடா இது, இப்படி ஒரு பேய்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே அன்னைக்கு நைட்டை எப்படியாவது ஓட்டியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதே போல அந்த உருவம் அப்படியே அந்த ஹால்ல வந்து கொலுசெல்லாம் போட்டுட்டு அப்படியே அந்தாண்டி இந்தாண்டி நடக்கிற மாதிரி அந்த சத்தம் மட்டும் நல்லா கேட்டுட்டே இருக்கு. அதன் பிறகு அந்த சத்தம் அப்படியே ஒரு பொண்ணோட குரல்ல, இந்த வீட்டை விட்டு போறீங்களா இல்லையா, போறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி அப்படியே நல்லாவே கேக்குது அந்த சத்தம். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடுநடுங்கி அந்த ரூம்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு எப்படியாவது ஓட்டினா போதுண்டா சாமி அப்படின்னு இவங்க கும்பிடாத தெய்வமே கிடையாதுங்க, இவங்களோட குலதெய்வம் உள்பட. அப்படியே அந்த வசனம் மாதிரி ஒரு ஒரு சாமி பேரையும் அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 மணி 4:30 மணி ஆயிடுச்சு. அப்படியே ஓரளவுக்கு அப்படியே நல்லா விடியவே ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ரூம்குள்ள நடந்த அந்த சத்தம் எல்லாமே அப்படியே அமைதியாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் மெதுவா அந்த கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அந்த உருவமும் அங்க இல்ல, அந்த சத்தமும் அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாயின பின்னாடிதான் இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்திருக்காங்க. வந்தவங்க அவசர அவசரமா இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஊருக்கே போனா போதும், நம்ம எப்படியாவது இங்க இருந்து காலி பண்ணி போலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்களோட ஊரான இந்த திருச்சிக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே அப்படியே காரணம் யோசிச்சுட்டே அந்த பஸ்ல வர டைம் எல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு போன பிறகு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 3 நாளைக்கு எங்களுக்கு லீவு, அதனாலதான் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சரி இவங்க உண்மையதான் சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு அவங்க பேரண்ட்ஸும் அதை அப்படியே விட்டுறாங்கங்க. ஆனா அதுக்கப்புறமா இவங்க வீட்டுல வந்து இன்னும் ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராம் இருக்கார் இல்லையா, அவரோட வீட்டுல இல்லைங்க, அந்த ஹரி அப்படின்றவங்க வீட்டுலதான் அதிபயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நடுராத்திரியில யாரோ இவங்க வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணோட குரல்ல பேசுற மாதிரியும், இந்த ஹரி அப்படின்றவங்க யாரோடையுமே பேசாம தனிமையில யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரியும், என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு அடிக்கடி அலற மாதிரியும் இந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது நாள் நைட்டு தூங்கும் போதுதான் என்னடா இவன் இப்படியே அலறிட்டே இருக்கானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு அவங்க அப்பா அம்மா நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு இந்த பேய் பின் தொடர்ந்து வந்திருக்கு அப்படின்றத தெரிய வந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போய் ரெண்டாவது நாள் நைட்டு இவங்க வீட்டுல எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அமைதியா படுத்து தூங்குற நேரத்துல மணி பாத்தீங்கன்னா ஒரு 11:15 11:30 இருக்கும். அந்த நேரத்துல இந்த ஹரியோட வீட்டுக்கு ராம் அப்படின்றவங்க வராங்க. வந்துட்டு என்னடா பண்ற, உடம்பெல்லாம் சரியாயிடுச்சா, நம்ம ஊருக்கு போலாமா, இன்னைக்கே இப்பவே போலாமா, இல்ல நாளைக்கு போலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அப்படியே வீட்டை விட்டு மெதுவா வெளியே வந்து நின்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வெளியே வராங்க. என்னடா இந்நேரத்துல யார்ட்டடா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது அப்படியே இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பார்த்திருக்காங்க. அங்க நின்னது ராம் கிடையாது, அது ஒரு பொண்ணோட உருவம், கருப்பான ஒரு பேய் மாதிரி இருந்திருக்கு. முகமெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே விகாரமா இருந்திருக்கு. ரெண்டு பேருமே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா, டேய் உள்ள வாடா உள்ள வாடா அப்படின்னு அலறிக்கிட்டு கூப்பிடுறாங்க. என்னம்மா ஆச்சு, இருமா ராம் கிட்ட பேசிட்டு வர அப்படின்னு சொல்லும் போதுதான், டேய் அது ராம் இல்லடா நல்லா பாருடாங்கும் போது இந்த ராம் அப்படின்றவங்களோட தோற்றத்துல இருந்து ஒரு பொண்ணோட உருவமா, ஒரு விகாரமான உருவமா, ஒரு கொடூரமான ஒரு உருவமா மாறுறத இவங்க மூணு பேரும் அப்படியே பார்த்திருக்காங்க. அப்படியே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்படி உடம்பு ஃபுல்லா அப்படி நடுங்கவே ஆரம்பிச்சிருச்சு. டேய் உள்ள வாடா உள்ள வாடா அப்படின்னு வேக வேகமா அவங்க அப்பா போயிட்டு கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே உள்ள வந்துடுறாரு. வந்துட்டு டப்புன்னு கதவா சாத்திட்டு, என்னடா இந்நேரத்துல அங்க போய் என்னடா பேசிட்டு இருக்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு அப்படியே இந்த ஹரி அப்படின்றவங்கள்ட்ட அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் கேக்குறாங்க. கேட்ட பிறகு ஹரி அப்படின்றவங்களுக்கு வார்த்தையே வரலங்க. ஒரே பயத்துல நடுங்கிட்டே இருந்திருக்கிறாரு. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம்ப்பா, என்னைய அப்படியே அமைதியா விடுங்க அமைதியா விடுங்க அப்படின்னு உள்ள போயிட்டு நல்லா பெட்ஷீட்டை இழுத்து போத்தி படுத்து தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா நேரா அந்த ராம் அப்படின்றவங்களோட வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு நைட்டு நடந்த விஷயத்த சொல்லிட்டு என்னதான்ப்பா நடக்குது அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த ராம் அப்படின்றவங்க தான் அங்க நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இவங்க ரூம்ல நடந்தது, அந்த பொண்ணோட உருவம் மாதிரி மாறினது எல்லா விஷயத்தையுமே சொன்ன பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம இன்னைக்கு ஒரு உள்ளூர்ல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துட்டா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சு அப்படியே மனசுல வச்சபடியே இவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போனதும் இந்த ஹரி அப்படின்றவங்கள கோவிலுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா கோவிலுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்றாரு ஹரி. என்னடா சொல்ற, வா இன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு அப்படியே கையோட இவங்க கூட்டிக்கிட்டு அந்த உள்ளூர்ல உள்ள ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படியே அந்த துர்க்கை அம்மன் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த ஹரி அப்படின்றவங்களுக்கு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த பூசாரிகிட்ட சொல்லி, அதுக்கப்புறமா அங்க உள்ள அந்த பூசாரி வந்து என்ன பண்றாருன்னா பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹரி அப்படின்றவங்கள்ட்ட வர்றாங்க. அப்படி வரும்போது எல்லார்கிட்டயுமே கற்பூரம் காட்டிட்டு வர்றாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த கற்பூர தட்டோட ஹரி பக்கம் போகும்போது அப்படியே இந்த பூசாரிக்கே உடம்பெல்லாம் அப்படியே மேலெல்லாம் சிலுக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்துட்டு கண்டிப்பா நான் சொல்ற ஒரு ஆளை போய் பாருங்க, அப்படி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை சரியாகும், இல்ல அப்படின்னா டெய்லி தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அப்பா அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இப்படி சொல்றாங்க, ஒருவேளை நைட்டு நடந்த அந்த விஷயத்த சொன்னதுனால இப்படி சொல்றாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாம தான் அவங்க சொல்ற ஒரு ஆளை போய் பாக்குறாங்க.
அவரும் ஒரு பூசாரி தாங்க. ஆனா அவர் வேற கோவிலோட பூசாரி, கருப்புசாமி கோவிலோட பூசாரி. எதுக்காக இவரை நம்ம பார்க்க வந்தோம் அப்படின்னு இவங்களுக்கே ஒண்ணும் புரியல. அதுக்கப்புறமா அந்த பூசாரி என்ன பண்றாருன்னா, அப்படியே இந்த ஹரிய உட்கார வச்சு சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்றாங்க. அந்த வேப்பலையெல்லாம் வச்சு மந்திரிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மந்திரிக்கும் போதுதான் அப்படியே இந்த ஹரி அப்படின்றவரு ஆவேசமா அப்படியே ஆடிக்கிட்டே ஒரு பொண்ணோட குரல்ல பேசுறாரு. என்னடா இவன் பொண்ணோட குரல்ல பேசுறானேன்னு அவங்க அப்பா அம்மாவுக்கும் ஒண்ணுமே புரியலைங்க. அதுக்கப்புறமா இந்த பூசாரி வந்து இன்னும் கொஞ்சம் அந்த பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டே அந்த வேப்பிலையெல்லாம் மந்திரிச்சுட்டே இருக்கிறாரு. அந்த எலுமிச்சை பழம் எல்லாம் சுத்தி அப்படியே நாளா அறுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஹரி அப்படியே ஆவேசமா அந்தாண்டி இந்தாண்டி உருண்டுட்டே இருக்கிறாரு. இப்படி உருண்டுட்டே இருந்தா என்ன அர்த்தம், எந்திரிச்சு உக்காரு அப்படின்னு இந்த பூசாரி ஆவேசமா சொன்ன பிறகு அந்த ஹரி அப்படின்றவங்க அப்படியே ஒரு நடுக்கத்தோட அப்படியே இந்த பூசாரியை விட்டு ஒரு 10 அடி தள்ளி போய் உக்காடுறாங்க. அங்க உட்காரக்கூடாது, இங்க வந்து உக்காரு அப்படின்னு அவரும் விடாத அப்படியே ஆவேசமா பேசுறாரு. அதுக்கப்புறமா அந்த ஹரி அப்படின்றவங்க அவங்க அப்பா அம்மா 2 பேரும் அந்த ஹரியை புடிச்சிட்டு வந்து இந்த பூசாரி சொன்ன இடத்துல உட்கார வச்சதும் அப்படியே நல்லா குளிருக்கு நம்ம நடுங்கினா எப்படி இருப்போம் அந்த மாதிரி நடுங்கிக்கிட்டே நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் இனிமே வரமாட்டேன், நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு அலறாரு. எதுக்காக வந்த, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போதுதான் இந்த செங்கல்பட்டுல இவங்க ரூம்ல இருந்தாங்க இல்லையா, அந்த ரூம்ல பார்த்தா அந்த பொண்ணோட ஆன்மா அப்படின்றது தெரிய வருது. என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆன்மா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்க போன அந்த வீட்டுலதான் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க அப்பா அம்மாவுக்கு இவங்க ஒரே பொண்ணு தாங்க. அதனால இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா கண்டிப்பா அந்த சொத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு இவங்க ரிலேட்டிவ்ல ஒரு பையன் ரொம்பவே ஆசை காட்டி இந்த பொண்ணோட பழகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா திடீர்னு அந்த பொண்ணை என்ன காரணம் சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னே தெரியலங்க. அந்த பையன் வந்து விட்டுட்டு போன சோகத்துல இவங்க ரொம்பவே அப்செட்டா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையனுக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்றாங்க அப்படின்ற செய்தியை கேட்டு இந்த பொண்ணால தாங்கிக்கவே முடியலங்க. இவங்க அப்பா அம்மாவும் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, 2 பேரும் கண்டிப்பா மேரேஜ் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் 2 பேரும் பழகிறத இவங்க தடுக்கவே இல்லை. ஆனா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சோகம் இருந்தாலும் இந்த பொண்ணு நம்மளை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறானே அப்படின்ற சோகம் தாங்க முடியாம தான் அந்த வீட்லயே அந்த பொண்ணு வந்து மருந்து குடிச்சு இறந்து போயிட்டாங்க. இந்த பொண்ணு ஒரே பொண்ணு தானே வீட்டுக்கு, அதனால இவங்க அப்பா அம்மாவும் அந்த சோகத்துல இருந்து மீண்டு வர முடியாம கொஞ்ச நாள்ல உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிடுறாங்க. இவங்க 3 பேரும் இறந்த பிறகு அந்த வீட்டு வந்து இவங்க ரிலேட்டிவ்ல இந்த பொண்ணுக்கு பெரியப்பா முறையில ஒருத்தவங்க இந்த வீட்டை பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே போல இந்த வீட்டை வாடகைக்கு விடுறதும் அவங்கதான். அந்த கீழ் ஃப்ளோர் இவங்க போனப்பவும் மூடியே இருந்துச்சு, எந்த ஒரு ஆளும் இருக்கிற மாதிரி இல்ல, ரொம்பவே பாழடைஞ்ச மாதிரி இருந்துச்சு பாத்தீங்களா.
அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க 3 பேரும் அந்த கீழ் ஃப்ளோர்ல தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு அந்த கீழ் ஃப்ளோர்ல தான் மருந்து குடிச்சு மேல் ஃப்ளோர்ல போய் இறந்து போயிருச்சு. கீழே குடிச்சிட்டு மேல போயிருந்திருக்கு, நம்மள எப்படியா காப்பாத்திருவாங்களோ அப்படின்னு. அந்த மேல போயிட்டு அந்த ரூம்ல போய் நல்லா ஃபுல்லா லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூம்லயே அந்த பொண்ணு இறந்து போயிருக்கு. அதனாலதான் இந்த வீட்டுக்கு யாரு வந்தாலுமே இது என்னோட வீடு, இந்த வீட்டை வந்து இந்த சொத்துக்காக யாரு வந்தாலும் நான் விடமாட்டேன் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட ஆன்மாவா அந்த வீட்டுல சுத்திட்டே இருக்கு. இப்போ அந்த பொண்ணோட ஆன்மா என்ன நினைக்குதுன்னா, இந்த வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சுதந்திரமா இருக்கணும்னு நினைச்சுதான் இவங்களையும் இந்த வீட்டுக்கு வராத, போயிரு போயிரு அப்படின்னு துரத்தி அடிச்சது, பயமுறுத்துனது எல்லாமே. இதுக்கு முன்னாடி அந்த வீட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த வீட்டை அப்படியே விலைக்கு வாங்கறதுக்காக கூட வந்திருக்காங்க. ஆனா யாராலையுமே அந்த வீட்டுல 2 நாளைக்கு மேல தங்க முடியவே இல்லை. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, பேய் இருக்கு பேய் இருக்கு, நாங்க இனிமே இருக்க மாட்டோம் அப்படின்னு காரணம் சொன்னதுனால இவங்க பெரியப்பா வந்து அதை நம்பாம, 2 பேருமே வாலிப பசங்களா இருக்காங்க, பயப்பட மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் அந்த வீட்டை வந்து இவங்களுக்கு வாடகை கொடுத்தாங்க. ஆனா இவங்களுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்றது எல்லா விஷயத்தையுமே இந்த ஹரியோட வாயாலேயே அந்த பொண்ணோட ஆன்மா சொல்லுது. சொன்ன பிறகு இனிமே இவங்க அங்க வரமாட்டாங்க, நீ விட்டுட்டு போயிரு, இனிமே வரமாட்டாங்க, எதுவும் பண்ணாத அப்படின்னு அந்த கருப்புசாமி கோவில் பூசாரின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா சரி இனிமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மாவும் அந்த பொண்ணோட ஆன்மாவும் அப்படியே நீங்கி போயிருச்சு. இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கு. அதே போல ஹரியும் அப்படியே கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சு எழுப்புனதுக்கு அப்புறம் தான் இங்க நடந்த விஷயம் எல்லாமே ஹரி அப்படின்றவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வாரம் வரைக்கும் அந்த திருச்சியில அவங்களோட கிராமத்திலேயே தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் அந்த செங்கல்பட்டு போயிட்டு இவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வேற ஒரு ரூமுக்கு போயிட்டாங்க. எந்த ரூம் பாத்தீங்கன்னா, இவங்க பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களா இருந்தாங்க இல்லையா, அந்த ரூம் பக்கத்துலயே இன்னொரு வீட்டை இவங்க வாடகைக்கு எடுத்து அங்க தங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ரூம்ல வந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து ஒரு வீடாவே எடுத்து தங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப வரைக்கும் இந்த ஹரி அப்படின்றவங்களோட வாழ்க்கையில அதுக்கப்புறம் எந்த ஒரு அமானுஷ நிகழ்வும் நடக்கவே இல்லைங்க. ரொம்பவே சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி அனுப்புனவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த அமானுஷத்தால பாதிக்கப்பட்ட அதே ஹரிகிருஷ்ணன் அப்படின்றவங்க தான் நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க. 2007ஆம் காலகட்டத்துல என்னையே ரொம்பவே உலுக்குன ஒரு சம்பவம்னா இதுதான் சிஸ்டர், ரொம்ப அமானுஷ்யமான சம்பவம், எனக்கு நடந்த சம்பவம் இதுதான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இந்த ஹரிகிருஷ்ணன் அப்படின்றவங்க. இந்த சம்பவத்தை நமக்கு சொன்ன ஹரிகிருஷ்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது அமானுஷமான திகிலான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல நீங்க வீடியோவா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு, டைப் பண்ண தெரியாது அப்படின்றவங்க வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவமா இருக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை புதுசா பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி நம்ம பழைய வியூவர்ஸ் தான் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்போதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.